Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான தங்கம் மாதிரி இருக்கிற ஃபார்மிங் செயின் வித் டாலர் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கூட கூட நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஃபார்மிங் டாலர்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த வீடியோவுக்கு கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான வேல் டாலர் வச்ச ஒரு ஃபார்மிங் செயின் தான் பார்க்க போறோம். இதுல ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்ல தான் வரும். ரியல் கோல்டு லுக்லேயே வரும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அச்சசல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். தங்கம் இல்லைன்னு சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க. அதே மாதிரியான ஃபினிஷிங் அதே மாதிரியான டிசைன்ல தான் இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், செயினோட டிசைன் நல்லா பாத்துக்கோங்க. செயின் நல்லா ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன்ஸ். டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். செயினோட டிசைன் இதுதான் பாத்துக்கோங்க. லீவ் டிசைன்ஸ் மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் வியூல செயின் வித் டாலரோட டிசைன்ஸ் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். வேல் டாலர் நிறையவே நம்ம வீடியோஸ்ல ஷோ பண்ணியிருப்போம். இந்த டாலர் ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ல இருந்தது, அதனால இதை எடுத்திருக்கோம். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பண்ணிடலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போற செயின் வித் டாலர் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்பெஷலான ஒரு டிசைன். ஒரு பின்னல் மாதிரியான டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. செயின் நல்லா திண்ணமா இருக்கு. வியர் பண்றதுக்கு ரொம்பவே ஃபிளெக்சிபிளா சூப்பரா இருக்கும். பட் நம்ம மடிக்கும் போது மற்ற செயினை மாதிரி இது மடியாது. ஆனா ஃபிளெக்சிபிளா தான் இருக்கு. அதோட டிசைன் அந்த மாதிரி, அதனால அது மடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. மற்றபடி வியர் பண்ணும்போது ரொம்பவே லுக்கா இருக்கும். ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுனுக்கு மதிக்கத்தக்கதான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு செயினா இருக்கு. இதுல இருக்கிற டாலர் ஹார்ட் ஷேப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு ஃபார்மிங்ல தான் வரும். பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரியல் கோல்டு லுக்ல தான் இருக்கு. ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. டபுள் சைட்ல ஃபினிஷிங் உங்களுக்கு ஃபோமிங்ல தான் கொடுத்துருப்பாங்க. எந்த பக்கம் நீங்க செயினை மாத்தி போடணும்னாலும் போட்டுக்கிடலாம். அந்த மாதிரி தான டிசைன்ல தான் இருக்கு. இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம். இந்த செயினை இப்போ நான் கழுத்துல வியர் பண்ற மாதிரியான ஒரு ஷேப்ல வைக்கும் பாருங்க. அப்போ ஃபிளெக்சிபிள் தெரியும். சூப்பரான ஃபிளெக்சிபிளா தான் இருக்கு. பட் நம்ம மற்ற செயினை க சுருட்டி மடக்கிற மாதிரியா மடக்க முடியாது. ஏன்னா அதோட டிசைன் அந்த மாதிரி பின்னல் டிசைன்ல இருக்கிறதுனால அந்த மாதிரி டிசைன் நம்ம வந்து மடக்க முடியாது. இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம். க்ளோஸ் வியூல செயின் வித் டாலரோட டிசைன் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. ஃபினிஷிங்லாம் வேற லெவல்ல கொடுத்துருப்பாங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிடலாம்.
அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான அரும்பு டிசைன்ல உள்ள ஒரு செயின் தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு ஃபார்மிங்ல தான் கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு லுக்லேயே தான் வரும் பாக்குறதுக்கு. டாலர் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளவர் டிசைன்ல இருக்கு. செயின் பாத்தீங்கன்னா அச்சசல் தங்கம் மாதிரியே தான் இருக்கும். டாலர்ல உங்களுக்கு நடுவுல பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸுமே கொடுத்துருக்காங்க. செயினோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். பாத்துக்கோங்க, டிசைன் இப்படிதான் இருக்கு. செயின் நல்லா ஃபிளெக்சிபிளான செயின் தான். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். பாக்குறதுக்கு அப்படியே அச்சசல் தங்கம் மாதிரியே தான் இருக்கு. க்ளோஸ் வியூல ஷோ பண்றேன். செயினோட டிசைன் அண்ட் டாலரோட டிசைன் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு டிசைன்ஸ் பாக்குறதுக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரும். தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான ஃப்ளவர் டிசைன்ல உள்ள ஒரு dollar and heart shape design chain தான் பார்க்க போறோம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். டாலர் நல்ல பெரிய டாலரா இருக்கு. அதுலயுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. செயினோட டிசைன் பாத்தீங்கன்னா டபுள் ஹார்ட் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் தான். இது உங்களுக்கு டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். பாக்குறதுக்கு அச்சசல் தங்க மாதிரி தான் இருக்கும். செயினோட டிசைன் நல்லா பாத்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது ரூபா வரும். தௌசண்ட் எயிட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் அண்ட் டாலரோட டிசைன் பாத்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. செயின் நல்லா ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கும். பாக்குறதுக்கு லுக் வைஸ் கோல்டு மாதிரியே தான் இருக்கு. இந்த மாடல் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் இயரிங்ஸ் வீடியோவில் கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் யாருன்னு இப்போ பார்த்துடலாம். டோட்டலாக டுவெண்ட்டி ஃபோர் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபல் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் மூர்த்தி சுபி, நீங்க தான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா like fifty super ma'am cute பிரெட்டின்னு சொல்லியிருக்காங்க. Thank you ma'am. நீங்க நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கணும். அட் the same டைமே வாட்ஸ்அப்ல எங்களை கான்டாக்ட் பண்ணணும். அப்பதான் அனலைஸ் பண்ண முடியும். நீங்க உங்க கிஃப்ட்டை வாங்கினதுக்கு அப்புறம் ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதுதான், நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.